பூட்கள். இது ஹை டியூரபிலிட்டி ரப்பர் மற்றும் தெர்மல் இன்சுலேஷன் ஃபோம்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இவை நிலவின் கடினமான மண் மற்றும் கூர்மையான நிலத்தூசுகளை கையாளவும் கால்களுக்கு பொருத்தமான வெப்பத்தை அளிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த பூட்களுடன் நிலவில் எடுக்கப்படும் ஒவ்வொரு அடியும் மனித மெய்யமைப்பின் சான்று. அடுத்ததாக இந்த சூட்டின் மிக முக்கியமான பகுதியான வாழ்வாதார அமைப்பு பி எல் எஸ் எஸ். விண்வெளி வீரர்கள் உயிர் வாழ இந்த அமைப்பு மிக முக்கியமானது. இதன் ஒவ்வொரு பாகமும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. வீரரின் பின்னால் பாதுகாப்பாக கட்டப்பட்டுள்ள இந்த அமைப்பு டைட்டானியம் மற்றும் கார்பன் ஃபைபர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக்சிஜன் டேங்குகள், மீள்வாக்கம் செய்யும் கார்பன் டை ஆக்சைடு ஸ்கிரப்பர்கள் மற்றும் குளிர்ச்சி அமைப்புகள் உள்ளன. இது எட்டு மணி நேரத்திற்கு மேலாக வாழ்வளிக்கும். அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப அமைப்பு. இது